Hi friends, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் துர்கா பாலாஜி. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, புது டெல்லியில ட்ரெயின் ஏற ஏறத்துக்காக போய் பதினெட்டு பேர் உயிரிழந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம நிறைய பேர் காயமும் அடை அடைஞ்சிருக்காங்க. இது எதனால அவ்வளோ பேர் அவ்வளோ க்ரௌடு சொல்ல முடியாத அளவுக்கு எல்லாமே இந்த வீடியோல நம்ம முழுமையா பார்க்க போறோம். இதுதான் நம்ம வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஆக்சுவலா வந்து இப்ப டெல்லியில ட்ரெயின் வந்து பாத்தீங்கன்னா நார்மலாவே உங்களுக்கு ட்ரெயின்ல போகிறவங்களுக்கு தெரியும், ட்ரெயின் ஒரு one hour two hours delay ஆகுறது நார்மலாவே ஒரு வழக்கம். ஏன்னா இப்ப நம்ம ஒரு ஃபிளைட்டுக்கு போறோம் அப்படின்னாவே ஒரு மூணு ஹவர் அஞ்சு ஹவர் முன்னாடி போயிட்டு நம்ம அந்த ஃபிளைட் அந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா உட்கார்ந்துட்டு இருக்கணும். அதே மாதிரிதான் ட்ரெயினுக்கு போறவங்க வந்து பாத்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு ஹாஃப் அன் அவர் இல்ல கால் அவர் அப்படின்னா அந்த ட்ரெயினுக்கு முன்னாடியே, ஏன்னா ட்ரெயின் வந்து முன்னாடியும் வரும், ஒரு கால் அவர் ஹாஃப் அன் அவர் வந்து பாத்தீங்கன்னா முன்னாடியும் வரும் இல்ல பின்னாடியும் வரும். அந்த மாதிரிதான் இங்க நிகழ்வு வந்து நடந்திருக்கு. அதுவும் எதுக்காக அப்படின்னா கும்பமேளாக்கு போறதுக்காக தான். ஏன்னா கும்பமேளா உங்களுக்கு லாஸ்ட் டைமே தெரியும், ஆஹ் மாசி மார்கழி அமாவாசை அப்படின்றதுனால கும்பமேளால நார்மல் கிரௌடை விட அதிகமான கிரௌடு, எக்கச்சக்கமான கிரௌடு இருந்தாங்க. காரணம் வந்து அமாவாசையும் மார்கழி அமாவாசை வந்ததுனால ரொம்ப அதிவிசேஷம் அப்படின்றதுனாலதான். அது மட்டும் இல்லாம அன்னைக்கு போனா இன்னும் பெரியவர்களுடைய ஆசையும் பிளஸ் வந்து அந்த முக்தியும் கிடைக்கும் அப்படின்ற ஒரே ஒரு காரணம் தான். கும்பமேளா அப்படின்னா என்னன்னா நூத்தி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கக்கூடிய மகா கும்பமேளா. உலகத்திலேயே நம்ம இந்தியால மட்டும்தான் அதை செஞ்சு காட்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று நதிகளும் ஒன்றா கூடி இறக்குற அந்த நதி நீர்ல நம்ம குளிச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு முக்தி கிடைக்கும் அப்படின்றது ஒரு ஐதீகம் இந்து இந்து சமயத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா. இந்த கும்பமேளாக்கு போறதுக்காக தான் டெல்லியில வந்து பாத்தீங்கன்னா இப்ப நார்மலா தெரியும், ஆஹ் இப்ப வந்து பாத்தீங்கன்னா சிவராத்திரி வருது இல்லைங்களா? இப்ப சிவராத்திரி வந்தாலே இங்க நியரஸ்ட்ல இருக்கிற சிவன் கோயில் எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா இப்ப எங்க ஊர்ல குடியாத்தம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா குடியாத்துல மட்டும் பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் மகாதேவர் மலை ரொம்ப ஃபேமஸான ஒரு ம- மலை அப்படின்னா மகாதேவர் மலை. அந்த மகாதேவர் மலைக்கு போறதுக்காக நிறைய பஸ் வந்து இங்க விடுவாங்க. நியரஸ்ட்ல இருக்கிற எல்லா மக்களும் வந்து ஆஹ் நிறைய வில்லேஜ்ல இருந்து வராங்க, நிறைய ஊர்ல இருந்து வராங்க. இங்க இருக்கிற சுத்தி இருக்கிற மக்கள் எல்லாம் தனியா அதுக்காக மட்டுமே ஆஹ் போறதுக்காக மட்டும் மகாதேவர் மலைக்கு மட்டும் போறதுக்காக பஸ் விடுவாங்க. அந்த மாதிரி தாங்க இந்த பிரயாக்ராஜ் போறது போறதுக்காக வந்து பாத்தீங்கன்னா இந்த ட்ரெயின் ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு ட்ரெயின் வந்து விட்டுருக்காங்க. அது அங்க கும்பமேளாக்கு போறதுக்காக மட்டும்தான். அந்த கும்பமேளாக்கு போற அந்த ட்ரெயின் வந்து பாத்தீங்கன்னா already one hour two hour லேட்டா வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம அதனால ஆல்ரெடி அந்த பிளாட்ஃபார்ம்ல இருக்கிற, இப்ப எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பிளாட்ஃபார்ம் நம்பர் தெரியும், ஒன்னு ரெண்டு இந்த மாதிரி ஒன்னாம் நம்பர் பிளாட்ஃபார்ம்ல இந்த ட்ரெயின் வரப்போகுது, ரெண்டாம் நம்பர் பிளாட்ஃபார்ம்ல இந்த ட்ரெயின் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு முன்னாடியே அலௌன்ஸ் பண்ணிடுவாங்க. அதே மாதிரிதாங்க பன்னெண்டு பதிமூணுல வந்து பாத்தீங்கன்னா இந்த கும்ப மேளாக்கு போறதுக்காக அந்த ட்ரெயின் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாருமே அந்த பிளாட்ஃபார்ம் நம்பர் பன்னெண்டு பதிமூணுல வந்து பாத்தீங்கன்னா நின்னுட்டு இருந்தாங்க. பதினாலு பதினஞ்சுல வந்து பாத்தீங்கன்னா அதர் பிளாட்ஃபார்ம், அங்க வந்து பாத்தீங்கன்னா அது அதற்காக வேற பக்கத்துல இருக்கிற பீகார், உத்தரப்பிரதேசம், ஹரியானா மீதி இருக்கிற மக்கள் மத்த விஷயத்துக்காகவும் போவாங்க இல்லைங்களா, இறங்கி போறது, அந்த மாதிரி இருக்கிறவங்களும் அங்க இருந்துட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம ஒரே ஒன் ஹவர்ல மட்டும் ஆயிரத்தி ஐநூறு டிக்கெட்ஸ் வித்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த ஜென்ரல் வார்டு சொல்லுவாங்க இல்லைங்களா, நார்மலா ஆல்ரெடி புக் பண்ணவங்க வந்து பாத்தீங்கன்னா சீட் இருக்கும். ஜென்ரல் வார்டு அப்படின்றது வந்து ஜென்ரலா ஒரு ரெண்டு போட்டி மூணு போட்டி மட்டும் விட்டுட்டு இருப்பாங்க. அதுல மட்டும் எல்லாருமே போய் ஏறிக்கிற மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு ட்ரெயின்ல போனவங்களுக்கு நல்லாவே தெரியும், ட்ரெயின் அப்படின்றதே இதுக்கு மேல வாழ்க்கையில போகவே கூடாதுன்ற அளவுக்கே யோசிச்சு வச்சிருவாங்க. ஏன்னா எப்ப டக்கு பஸ்ஸுனா நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு டிரைவரை கேட்டு நம்ம நிப்பாட்டி ஏறலாம். ஆனா ட்ரெயின் எல்லாம் அப்படி கிடையாது. ஒரு அஞ்சு செகண்ட்னா அஞ்சு செகண்ட் மட்டும்தான் அங்க நிற்கும். அதுக்கு முன்னாடியே நீங்க ஏறினா மட்டும்தான். நானே வந்து ஒரு ஒன் டைம் வந்து ஸ்லிப் ஆகி வீழ்ந்திருக்கேன். ஆக்சுவலா அந்த ஸ்டெப்ஸ் வந்து இறங்கிட்டே இருக்கேன், ட்ரெயின் வந்து ஸ்பீடா ஏறிட்டு இருக்கு, போயிட்டு இருக்கு. அந்த அப்பதான் அந்த ஸ்டார்ட் பண்ணுவாங்களே இன்ஜின் வந்து எடுக்கிறதுக்காக, அந்த மாதிரி இதானும் போது கீழே ஸ்லிப் ஆகி அந்த பிளாட்ஃபார்ம்லயே விழுந்துட்டேன். எனக்கே வந்து அந்த மாதிரி அந்த ட்ரெயின் வந்து பாத்தீங்கன்னா one hour two hour late ஆகி, அப்ப இது கூட பரவாயில்லைங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, கும்பமேளாக்கு போற அந்த ட்ரெயினுடைய அந்த பிளாட்ஃபார்ம் நம்பர் வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க டிலே ஆனதுனால. இந்த பன்னெண்டு பதிமூணுல இருக்கிற பிளாட்ஃபார்ம்ல நம்பர் இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா பதினாறாம் நம்பர்ல வந்து நிக்க போகுது அந்த ட்ரெயின் அப்படின்ற ஒரே விஷயத்தினால மட்டும்தான் இவ்வளோ பதினெட்டு பேர் உயிர் இழந்திருக்காங்க. இது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா அந்த கும்பமேளா சொன்ன இல்லைங்களா, அந்த அம்மா மார்கழி அம்மா மா மாலி அமாவாசையில வந்து முப்பது பேர் அந்த கும்பமேளால இறந்தாங்க கூட்ட நெரிசல்னால மட்டும்தான். இன்னைக்கும் இதே ஒரு விஷயம் இன்னும் திரும்பவும் நடந்திருக்கு. இது ரொம்ப ஒரு கொடுமையான ஒரு விஷயம். ஒரு முக்தியை தேடி தான் கடவுளை பார்க்க போறோம். இதுக்கு ஏன் இவ்வளோ க்ரௌட்ல இப்படி போகணும் அப்படின்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. ஆஹ் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் பதினாறாவது பிளாட்ஃபார்ம் நம்பர்ல ட்ரெயின் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இப்ப பன்னெண்டாம் நம்பர் பதிமூணாம் நம்பர்ல இருக்கிற மக்கள் எல்லாமே அந்த எஸ்லே எக்ஸ்லேட்டர் இருக்கும் இல்லைங்களா, அந்த எஸ்கலேட்டர் வழியா போயிட்டு அதுக்கப்புறம் அந்த பாதை வழியா இருக்கும், பிரிஞ்சு போற மாதிரி அந்த மேல இது மாதிரி வச்சிருப்பாங்க, அது மேலதான் ஏறி போகணும். அந்த எஸ்கலேட்டர்ல போகும்போதே ஒருத்தர் மேல ஒருத்தர் ஏறி ஒருத்தர் மேல ஒருத்தர் ஏறிதான் ஆக்சுவலா அவங்க உயிரே இழந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இது கண்டிப்பா முற்றிலுமா இதை தவிர்த்திருக்க முடியும். இந்த ஒரு விஷயம் நான் இந்த பதினெட்டு பேர் இறக்காத அளவுக்கே அந்த ஆக்சுவலா அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து நடத்திருக்க முடியும் அப்படின்ட்டு தான் எல்லாமே இது பாசிபிளான ஒரு விஷயம் தான். கொஞ்சம் ஒரு ஒன் ஹவர் டிலே ஆகுது அப்படின்னா அதே அந்த பிளாட்ஃபார்ம்ல வந்து இருந்தா பிரச்சனையே கிடையாதுங்க. அந்த பிளாட்ஃபார்ம் நம்பரை சேஞ்ச் பண்ணி விட்டதுனால அந்த க்ரௌட் வந்து சமாளிக்க முடியல. அங்க வந்து அவ்வளோ க்ரௌடா இருந்தது. அது மட்டும் இல்லாம ஆஹ் சின்ன பசங்க, வயசானவங்க நிறைய வந்து இன்னும் சம்பந்தமே இல்லாம ஆஹ் ஒருத்தர் வந்து பதினோரு பேர் வந்து கல்யாணத்துக்காக போயிட்டு திரு வீடு திரும்பி இருக்காங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்க தங்கச்சி இழந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு கதறாங்க. யோசித்து பாருங்க. அது மட்டும் இல்லாம ஒரு பாட்டியும் ஒரு பேத்தியும் ஏதோ ஒரு விஷயத்துக்காக வந்திருக்காங்க. அந்த பாட்டி அந்த கூட்ட நெரிசல்ல இருந்து இறந்துட்டு இருக்காங்க. இது வந்து அந்த பேத்திக்கு தாங்க முடியாத ஒரு வலி. என்ன இருந்தாலும் ரயில்வே ஸ்டேஷன்ல அந்த அதிகாரிகள் வந்து பாத்தீங்கன்னா சொல்றாங்க, இறந்தவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்து லட்ச ரூபா கொடுக்குறோம், காயப்பட்டவங்களுக்கு மூணு லட்ச ரூபா கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்னதான் இருந்தாலும் உயிரோட அவங்கள வந்து கொடுக்க முடியுங்களா சொல்லுங்க பாக்கலாம். ஆனா இது அவங்க முன்னாடியே நினைச்சிருந்தா இதை தவிர்த்து இருக்க முடியும் அவங்களால கண்டிப்பா. ஏன் அப்படின்னா இப்போ ரொம்ப பணக்காரா இருக்காங்க அப்படின்னா அந்த கும்பமேளாக்கே போறாங்க அப்படின்னா ஒரு பிளைட்லயோ அந்த மாதிரி அவங்களால வசதி இருக்கிற மாதிரி போயிட முடியும். நடுத்தர மக்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த ட்ரெயினை நம்பிதான் இருக்காங்க. அதுக்கு முன்கூட்டியே ஒண்ணு அப்படின்றத ரெண்டா அவங்க எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்கலாம். இல்ல அந்த ட்ரெயின் வந்து கரெக்டான டைம்க்கு முன்ன பின்ன வர்றது அப்படின்னாக்கா அதுக்கேத்த மாதிரி அவங்க பிளான் பண்ணி பண்ணியிருந்தா கண்டிப்பா இந்த பதினெட்டு உயிர்களை அவங்க இழந்திருக்கவே முடியாது. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோல பார்க்கலாம்.